ஆட்கொள்ளும் குருமணியே.
தேவா தேவர்க்கு அறியானேன் சிவனே சிறிது என் முகம் நோக்கி ஆவா என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
மிடைந்து எலும்பு ஊத்தை மிக்கு அழுக்கு ஊரல் வீரலி நடைகூடம் தொடர்ந்தனை நலிய துயர் வருகின்றேன் தோட்டம் பெருமானே.
உடைந்து நைந்து உருகி உள்ளொளி நோக்கி உன் திருமலர் பாதம் அடைந்து நின்றாடுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
அழி புன்னகத்து புறந்தோள் மூடி அடியேனுடைய கை புளியம் பழமுத்து இருந்தேன் இருந்தும் விடையாய் பொடியாடி.
எலி வந்து என்னை ஆண்டு கொண்ட என்னாரமுதேயோ அழியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
செய்தேன் நாயேன் இனி இங்கு இருக்க கில்லேன் இவ்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர் அறியா மலர் சேவடியானே.
முத்தா உந்தன் முகவொளி நோக்கி முறுவல் நகை காண அத்தா சால ஆசைப்பட்டு கண்டாயம்மானே.
பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி வாராய் வாரா உலகம் தந்து வந்தார் கொள்வானே.
பேராயிரமும் பரவி திரிந்து எம்பெருமான் என ஏத்த ஆறாமுதே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
கையால் தொழுதன் கழசேவடிகள் கழும தழுவிக்கொண்டு செய்யாதெந்தன் தலைமேல் வைத்து எம் பெருமான் பெருமான் என்று.
ஐயா எந்தன் வாயால் அரசி அனல் சேர் மெழுகுவப்ப ஐயாற்று அரசே ஆசைப்பட்டு கண்டாயம்மானே.
செடியாரா கை திறமர வீசி சிவபுர நகர்ப்புக்கு கடியார் சோதி கண்டு கொண்டு என் கண்ணினை களி கூற.
படிதானில்லா பரம்பரனே உன் பழாடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டு கண்டாயம்மானே.
வெஞ்சேல் அணைய கண்ணார்த்தம் வெகுளி வலையுள் அகப்பட்டு நெஞ்சே நாயே ஞான சுடரே நானோர் துணை காணே.
பஞ்சேரடியால் பாகத்து உருவா பவள திருவாயால் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டு கண்டாயம்மானே.
அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டு கண்டாயம்மானே.
அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
என்ன ஆசைப்பட்டு கண்டாயம்மானே.
காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
அதிசயப்பத்து.
தண்ணி வேணுமா?